இடுப்புக்கு வலுவாக உளுந்தங்கஞ்சி உளுந்தங்களி செய்கிறத விட இந்த உளுந்து சட்னி அரைச்சி பாருங்கள். ரெண்டு இட்லி சேர்த்தே சாப்பிடுவீங்க. வானலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப் உளுந்து சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு மூணு போல் காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கிறேன். நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் ஸ்லோ ஃபயரில் வச்சு வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா வறுபட்டதும் மிக்சி ஜாரில் சேர்த்து ஆறின பிறகு கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். திரும்பவும் வானலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு கால் கப் போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு போல் பூண்டு பல்லு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ரெண்டுலேருந்து மூணு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை போக நல்லா வதங்கின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புளி சேர்த்து ஆறின பிறகு பொடி பண்ண உளுந்து பொடியோடு இந்த வெங்காயம் தக்காளியும் சேர்த்து இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொர கொரன்னு இல்லாமல் நைஸாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் அரைச்சி எடுத்து தாளிச்சிக்கலாம். இடுப்புக்கு வலுவான இந்த உளுந்து சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.